கனியிடை ஏறிய சுளையும் உற்றல் களையிடை ஏறிய சாறும் பனிமலர் ஏறிய தேனும் காய்ச்சி வாகிடை ஏறிய சுவையும் நனி பசுபொழியும் பாலும் தென்னை நல்கிய குளிர் இளநீரும் இனியன என்பேன். எனினும் தமிழை என் உயிர் என்பேன். பெற்றெடுத்த தாய் தந்தைக்கும் தத்தெடுத்த தமிழன்னைக்கும் அன்பான வணக்கங்கள். அவைக்கு அன்பான வணக்கங்கள். எனக்கு இங்கு பேச கொடுக்கப்பட்ட பொருள் என்ன அப்படின்னா, தோ பரமசிவம் அறியப்படாத தமிழகம். 10 நிமிஷத்துக்கு ப்ரிப்பேர் பண்ணிட்டு வர சொல்லிட்டு 5 நிமிஷமாக குறுக்கிட்டாங்க. ரொம்ப கஷ்டமாக இருக்குது. அதாவது அவருடைய அந்த தோ பரமசிவம் அவர்கள் எழுதிய அந்த அறியப்படாத தமிழகம் புத்தகத்தை 10 நிமிஷத்தில் முடிக்கிறது அப்படிங்கிறதே பெரிய சவாலாக இருந்து, இனி 5 நிமிஷத்தில் முடிக்கணும் அப்படிங்கிறது அதை விட மிகப்பெரிய சவால். தோ பரமசிவம் அவர்கள் வந்து ஒரு மிகப்பெரிய தமிழக தமிழறிஞர். இருந்தாலும் மறைந்தாலும் பேர் சொல்ல வேண்டும், இவர் போல் யார் என்று ஊர் சொல்ல வேண்டும் அப்படின்னு உலக மக்களை சிந்திக்க வைக்கக்கூடிய அந்த வரிகளுக்கு சொந்தக்காரர் அப்படின்னே சொல்லலாம். ஏன் அப்படின்னா தமிழர்களுக்குடைய அந்த தமிழர்களை உணர்வோடும் உயிரோடும் ஒப்பிட்டு அவருடைய கட்டுரைகள் இருக்கும். அதாவது அறியப்படாத தமிழகம் புத்தகம் வந்து ஒரு கட்டுரை வடிவில் அமைஞ்சிருக்கு. அதாவது ஒரு பொருட்டா நாம் அதை நினைக்கவே மாட்டோம். அப்படிப்பட்ட ஒரு பொருளை எடுத்துக்கொண்டு அந்த பொருளோடு வரலாறும் பண்பாடும் எவ்வாறு பின்னி பிணைந்திருக்கு அப்படிங்கிறத அழகா தோ பரமசிவம் அவர்களுடைய இந்த அறியப்படாத தமிழகம் புத்தகம் நமக்கு சொல்லுது. எடுத்துக்காட்டா என்னென்ன பொருள்கள் அப்படின்னு பார்த்தோம்னா, உப்பு, எண்ணெய், தேங்காய், வழிபாடு, உறவு முறை, உறவு பெயர்கள், இந்த பொருட்களையெல்லாம் நாம சாதாரணமாக தான் நினைப்போம். இந்த பொருள்களோடு தமிழர்களுடைய வரலாறு எப்படி பின்னி பிணைந்திருக்கு அப்படிங்கிறத அருமையா சொல்லியிருப்பாரு. மெயினா அவர் இந்த புத்தகத்தை எழுதினதில் அவர் குறிப்பிட்ட ஒரு விஷயம், இன்னைக்கு இளைஞர் சமுதாயம் வந்து வாசிக்கவும் தொடர்ந்து வாசிக்கவும் சிந்திக்கவும் விவாதிக்கவும் வலிமை இழந்து போன இளைஞர் சமுதாயத்தை நான் கருத்துல கொண்டுதான் இந்த புத்தகத்தை எழுதினேன் அப்படின்னு சொல்லியிருப்பாரு. அறியப்படாத தமிழகம், இது அறியாத தமிழகத்தின் வரலாறு அப்படின்னு தான் நான் சொல்லுவேன். இந்த புத்தகத்தை நாம் எல்லாரும் கண்டிப்பா படிக்கணும். அதாவது மொத்தம் 41 கட்டுரைகள் எழுதியிருக்கிறாரு. அதுல முதல் கட்டுரை என்ன அப்படின்னா தமிழ். தமிழ் அப்படின்னு சொல்லும் போதே அப்படி சந்தோஷம் பொங்கி வழியுது இல்லையா? ஒரு குழந்தை பேச தொடங்குறதுக்கு முன்னாடியே அது சொல்லக்கூடிய முதல் வார்த்தை யாரும் அந்த குழந்தைக்கு சொல்லி கொடுக்கறது இல்லை, அது சொல்லுது அம்மா அப்படின்னு. ஆ அப்படிங்கிறது உயிரெழுத்து, இம் மெய்யெழுத்து, மா உயிர்மெய் எழுத்து, உயிரும் மெய்யும் உயிர்மையும் இணைந்த ஒரு சொல்லை குழந்தை சொல்கிற பொழுது தமிழ் அப்படிங்கிறது வெறும் மொழி கிடையாது, அது உயிரோடு கலந்த மொழி என்பதை உணர்ந்தனாலதான் தோ பரமசிவம் அவர்கள் தன்னுடைய முதல் கட்டுரையே தமிழ் அப்படின்னு எழுதியிருக்கிறார். இனிமையும் நீர்மையும் தமிழனல் ஆகும் அப்படின்னு பிங்கள நிகண்டு அப்படிங்கிற அறிஞர் சொல்றாரு. அதாவது தமிழ் அப்படிங்கிறதுக்கு என்னென்ன பொருள் படுது அப்படிங்கிறத தோ பரமசிவம் அப்படிங்கிறவர் ஆய்ந்து எழுதியிருக்கிறார். அதாவது தமிழுக்கு இனிமை அப்படிங்கிறது பொருள். அதுக்கப்புறமா புறநானூர்ல பார்த்தோம் அப்படின்னா தமிழ் அப்படிங்கிற சொல்லுக்கு மொழி, கவிதை இதை தாண்டி பலகல புலமை அப்படின்னு பெயர். இனியும் கம்பராமாயணத்துல தமிழ் அப்படிங்கிற சொல்லுக்கு அழகு, மென்மை அப்படின்னும் பொருள்படுது. இனி தமிழ திருப்பாவை, அதாவது ஆண்டாள் எழுதிய திருப்பாவைக்கு தமிழ் மாலை அப்படின்னு பெயர். தமிழ் விடு தூதுல பார்த்தோம் அப்படின்னா தெள்ளமுதின் மேலான முத்திக்கனியே என் முத்தமிழே அப்படின்னு தமிழ் அன்னைய தூது விட்டிருப்பாங்க. இனி தமிழ்நாட்டுல வந்து நிறைய ஊர்களுக்கு தமிழ் அப்படிங்கிற வார்த்தை இடம்பெற்றிருக்கு. எடுத்துக்காட்டு பார்த்தோம் அப்படின்னா நெல்லை மாவட்டம் ஆலங்குளத்துக்கு பக்கத்துல இருக்கக்கூடிய ஒரு ஊருக்கு பேரு தமிழூர். இனி நாங்குநேரிக்கு பக்கத்துல இருக்கக்கூடிய ஒரு ஊரினுடைய பேரு தமிழா குறிச்சி. அருப்புக்கோட்டைக்கு பக்கத்துல இருக்கக்கூடிய ஒரு ஊரினுடைய பேரு தமிழ் பாடி. அது மட்டும் இல்லாம முன்னாடி காலத்திலேயே தமிழ் அரசர்கள் தங்களுடைய பேர்ல தமிழ் அப்படிங்கிற வார்த்தை இடம்பெற்றிருக்காங்க. எப்படின்னா தமிழவேள், தமிழ பெற்றான் அப்படின்னு அரசர்களுடைய பெயர்லையும் தமிழ் அப்படிங்கிற சொல் இடம்பெற்றிருக்கு. இந்த கட்டுரை மட்டும் இல்லாம இனி வரக்கூடிய இது தமிழ் அப்படிங்கிற கட்டுரையில நான் புக்ல நிறைய இருந்து நான் கொஞ்சம் சுருக்கி தான் எடுத்தேன், அதையுமே சுருக்கமாக தான் சொல்லியிருக்கிறேன். இனி தமிழர்களுடைய உணவு எப்படி இருந்துச்சு, உப்பும் உணர்வும், அதாவது இதை நான் கண்டிப்பா பதிவு செய்யணும். உப்பு அப்படிங்கிறத வந்து நன்றிக்கு தோற்றுவாயா சொல்லியிருப்பாங்க. அதாவது ஒருத்தங்க ஒரு துரோகம் செஞ்சுட்டாங்க அப்படின்னா நம்ம என்ன சொல்லுவோம், இப்படி உப்பு போட்டு தானே நீ சாப்பிட்ற, இப்படி துரோகம் பண்ணிட்டே அப்படின்னு. பாஞ்சாலி சபதத்துல கூட அந்த கருத்து பதிவு செய்யப்பட்டிருக்கு. எப்படின்னா பாரதியார் பதிவு செஞ்சிருக்கிறாரு, நன்றி கெட்ட விதுரா, சிறிதும் நாணமற்ற விதுரா, தின்ற உப்பினுக்கே நாசம் தேடுகின்ற விதுரா அப்படின்னு. அதாவது உப்பை வந்து உணர்வின் தொடர்ச்சியாக கூட சொல்றாங்க. பொதுவா இறந்த வீடுகள்ல பார்த்தீங்க அப்படின்னா, நான் வந்து என்னுடைய அப்பாவோட அம்மா, நாங்கள் வந்து அப்பச்சி அப்படின்னு சொல்லுவோம். அப்பச்சி வந்து இறந்தப்போ மூணாவது நாள் வந்து ஒரு இது மாதிரி எடுத்து அவங்களுக்கு சாப்பாடு விட்டு வைக்கும்போது அதில் உப்பு போடலை. அதாவது ஒருத்தங்க இறந்தாங்க அப்படின்னா அந்த உறவை அறுத்து கொள்றதை வந்து அதனால தான் உப்பு போடாமல் சாப்பிட்றாங்க. தமிழர்கள் உப்பை வந்து உறவின் தொடர்ச்சியாக வச்சனால தான் இறந்து போனதுனால உப்பு போடாமல் சாப்பிட்றாங்க அப்படிங்கிற கருத்தையும் தொ. பரமசிவம் ஐயா வந்து இந்த புத்தகத்துல வந்து பதிவு செஞ்சிருக்கிறாங்க. அது மட்டும் இல்லாம உப்பினுடைய விலை அன்றைய காலத்திலேயே நெல்லினுடைய விலைக்கு நிகராக இருந்திருக்கு. அதனால தான் நெல்லின் நேரே வெண்கல் உப்பு அப்படின்னு ஒரு பெண் வந்து உப்பு விற்றதா வந்து சங்க இலக்கியங்கள்ல பதிவு செய்யப்பட்டிருக்கு. இப்பமே நீ நிறுத்தே நிறுத்துன்னு மைக்கை தட்டிட்டே இருக்கிறாரு. கஷ்டத்தோட முடிக்கலாம் நினைக்கிறேன். இனி உணவு, நம்பிக்கை அப்படின்னு நிறைய விஷயங்கள் அப்படி சொல்லிக்கிட்டே போகலாம். எனக்கு ரொம்ப சங்கடமா தான் இருக்கு என்ன முடிக்க சொல்றது. காலமோ சுருக்கம், கருத்தோ பெருக்கம், நான் பொய்தாரே ஆகணும். கண்டிப்பா நீங்க அந்த புத்தகத்தை படிங்க. இதுல ஒரே ஒரு சின்ன விஷயத்தை பதிவு செய்ய ஆசைப்படுறேன். நாம் அந்த பொருட்களை எல்லாம் மிக சாதாரணமா நினைப்போம். இந்த விஷயத்துல தமிழர்கள் வந்து எதையுமே சாதாரணமா நினைக்கல, எல்லாத்தினுடையும் வரலாறையும் பண்பாடையும் பின்னி பிணைந்து சொல்லியிருக்கிறாங்க அப்படின்னு நான் நம்புறேன். நீங்களும் நம்புவீங்கன்னு நினைக்கிறேன். இந்த இடத்துல வள்ளுவனுடைய ஒரு குறள், கணை கொடிது யாழ் கோடு செவ்விது ஆங்கன்ன வினைப்படு பாலால் கொளல். அதாவது கணை அப்படிங்கிறது அம்பு, அம்பு நேராக தான் இருக்கும், ஆனா அதனுடைய வேலை மற்றவர்களுக்கு தீங்குதல், அதாவது காயத்தை ஏற்படுத்துவது. யாழ் அப்படிங்கிறது வளைவாக இருக்கும், ஆனால் அது தருவது இனிமையான இசை. அது மாதிரி தான் தமிழர்கள் எதையுமே அதனுடைய உருவத்தை வைத்து எடுத்துக்கல, அதனுடைய வரலாறையும் பண்பாட்டையும் சார்ந்து தான் எடுத்துக்கிட்டாங்க அப்படிங்கிறத பதிவு செய்து அனைவரும் நூலை படிங்க. எல்லாருமே கண்டிப்பா எந்த நூலை படிக்காட்டியும் பரவாயில்ல, தொ. பரமசிவம் அவர்களுடைய இந்த அறியப்படாத தமிழகம் அப்படிங்கிற புத்தகத்தை படிங்க. நான் இந்த புத்தகத்தை படிச்சு எனக்கு பேச வாய்ப்பு தந்தமைக்கு நன்றி கூறி, தமிழன் என்று சொல்லடா தலை நிமிர்ந்து நில்லடா என்று கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.